ஆண்கள் பார்க்காதீங்க, மாப்பிள்ளை தேடுறீங்களா, உங்களுக்கு தான் இந்த வீடியோ. கெட்ட பழக்கம் இருக்கிறவனை கூட நம்பிடுங்க. அவன் கோவம் வந்தா ஏதோ ஒண்ணு சிகரெட் ஊதி ரிலீஃப் பண்ணிப்பான், ஏதோ ஒரு சரக்கு அடிச்சு ரிலீஃப் பண்ணிப்பான். இந்த கெட்ட பழக்கமும் இல்லாதவன் உள்ளுக்குள்ளேயே வச்சிருந்து வச்சிருந்து ஒரு கேள்வியை பத்த ஆக்கி அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற மிருகத்தை வர வச்சு எந்த நேரத்துல எப்படி நடந்துக்கிறானே சொல்ல முடியாது. ஒரு சில பெண்கள் ரொமான்ஸ் ரொம்ப ஆழமா டீப்பா எதிர்பார்ப்பாங்க. அது அந்த மாதிரி பசங்கள்ட்ட இருந்து கிடைக்காது. எப்போ வேணாலும் சன்னியாசியே போலாம், எப்போ வேணாலும் பொண்டாட்டி பிள்ளை விட்டுட்டு நான் சாமியார் ஆகுறேன்னு சொல்லி அப்படியே சாமியாரை போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு பெண் நம்ம இன்ஸ்டாகிராம்லேயே வந்து சொல்லியிருக்காங்க, சரக்கு அடிக்கிறாங்க சிகரெட் அடிக்கிறாங்கிறதுனால அவங்க எல்லாம் தப்பானவங்க கெட்டவங்க எல்லாம் இல்ல, அவங்க ஏதோ ஒரு ரிலீஃபுக்காக ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக பண்றது தான். இது எதுவுமே பண்ணாம இருக்கிறவன் தான் மோசமானவன். எந்த கெட்ட பழக்கமே இல்லாதவனுக்கு தான் பொண்ணு கொடுப்போம். நீங்க எடுக்கிற முடிவு ரொம்ப தவறான முடிவு. ஏதோ ஒரு கெட்ட பழக்கம் இருக்கிறவனுக்கு கொடுத்தா கூட அவன் எப்ப வேணாலும் சரி பண்ணிப்பான், செல்ஃப் கண்ட்ரோல் இருக்கும், சரிங்களா? அதுக்காக அதை நான் சரின்னு சொல்ல வரல. ஆனா எந்த கெட்ட பழக்கமும் இல்லாதவன் தான் நல்லவன், இந்த மாதிரி சின்ன சின்ன தப்பு செய்யறவன் கெட்டவன் நீங்க முத்திர குத்தாதீங்கன்னு தான் சொல்ல வரேன். எந்த கெட்ட பழக்கமும் இல்லாதவங்க இருப்பாங்கல்ல, ரொம்ப அடாப்டா இருப்பாங்க, ரொம்ப ஒரு டைட்டான கேரக்டரா இருப்பாங்க. என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. நான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலு, நான் நினைக்கிறதா செய்வேன், நான் சொல்றதான் செய்யணும், ஒரு சைக்கோ பாத்து மாதிரி இருப்பாங்க. இது வந்து என்னோட அனுபவத்துல நான் சொல்றேன், ஒரு சிலரை பொறுத்து தான் சொல்றேன்.